ஹாய், ஹலோ, வணக்கம். நான் நிர்மல். இன்றைக்கி வந்து சென்னை ரிப்பன் பில்டிங் பக்கத்தில் வந்து போராட்டம் நடக்க போகுதுன்ட்டு ஒரு செய்தி வந்துச்சு. அது கேட்ட உடனே நாங்களும் போனோம். அங்கே போனால் CPM party, Marxist communist party வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. யாருக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா, சென்னை மாநகராட்சிக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறாங்க. இந்த போராட்டத்தில் வந்து நிறைய youngsters, ஸ்டூடெண்ட்ஸு, பெண்கள், அப்புறம் சாலையோர வியாபாரிகள் இவங்கெல்லாம் நிறைய பேர் கலந்துட்டாங்க. அதுவும் இந்த காலத்தில் வந்து சென்னை மாநகராட்சி வந்து நிறைய ஸ்கீம் திட்டங்கள் நிறைய கொண்டு வராங்க. எதுக்கு இவங்களை எதிர்த்து போராட்டம் பண்ணுறாங்கன்ற தாட்டில் போய் போராட்டக்காரங்கள்ட்ட போய் கேட்குறோம். அவங்க வந்து நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்கும்போது தான் சென்னை மாநகராட்சியில் இவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்கா அப்படின்ற விஷயங்கள்லாம் சொன்னாங்க. சில அதிர்ச்சியான தகவலும் வந்துச்சு. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லாம் மூட போகிறாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவல்லாம் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க என்னென்ன சொல்கிறாங்கிறத கேட்டுருங்க.
சென்னைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஒரு வட்டங்கள்லையும் இல்லைன்னா ஒரு ஒரு தொகுதிக்குள்ளே ஒரு நல்ல ஒரு திறந்த அளவில் வந்து ஒரு விளையாட்டு திடல் அமைக்கணும். இன்றைக்கி நம்ம ஒலிம்பிக்ஸ் போனோம்னு பேசுகிறோம், நம்ம வந்து பட்டியலில் பார்க்குறோம், ஒரு தங்கம் கூட நம்மளால் ஜெயிக்க முடியல. போன வாட்டி இருந்த பட்டியலை விட இன்னைக்கு கீழே தான் வந்திருக்கும். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இந்த மாதிரி ஒரு பேசிக் ஃபெசிலிட்டியை கூட உருவாக்கலை. வட்டங்களில் ஒன்று இல்லைன்னா அட்லீஸ்ட் தொகுதிகளில் ஒன்று இப்படியான ஒரு விளையாட்டுக்கான ஒரு உருவாக்கணும்.
சாலையோர கடைகளை மெட்ரோன்னு சொல்லிட்டு இது பண்ணுறதுனால அந்த சாலையோர வியாபாரிகளை வந்து அவங்க அப்புறப்படுத்துகிறாங்க. அந்த வியாபாரிகள் வந்து நடத்தினாதான் அவங்களுடைய குடும்பத்தை நடத்த முடியும். அந்த நிலைமையில இருக்க அந்த கடை வியாபாரிகளை அப்புறப்படுத்தினா அவங்க எங்கே போய் வியாபாரம் பண்ணுவாங்க? என்ன நிலைமையில அந்த குடும்பம் போயிட்டுருக்கு? இன்றைக்கி இருக்கிற விலைவாசி, வீட்டு வாடகை, மின்சார கட்டணம் இதெல்லாமே உயர்ந்து போய் கிடக்கு. அப்போ அந்த சாலை வியாபாரிகளை அப்புறப்படுத்தினா அவங்களுடைய குடும்ப வாழ்வாதாரம் என்ன ஆகுது?
ஊழியர் கன்ஃபார்ம் பண்ணணும், இல்லை கேஷுவலில் வந்து கன்ஃபார்ம் பண்ணணும், சொத்து வரி ஏற்றுறது வந்து கேட்டு குழு போட்டு பண்ணணும், அதே போல் ஆள் ஜாஸ்தி பண்ணணும். கார்பரேஷன் பார் இதெல்லாம் ஒரு குப்பையாக இருக்குது, இதெல்லாம் ஆள்கள் ஜாஸ்தி பண்ணணும்.
தெருவோர வியாபாரம் பண்ணுறவங்கள வியாபாரம் நடத்த விடாமல் அவங்களோட வாழ்வியலை பாதிக்கிற மாதிரி அப்பளம் மாதிரி நொறுக்கி போட்டு போகிறது. அதாவது அவங்க பர்மிஷன் வாங்கி வெண்டிங் ஜோன்லேருந்து கமிட்டி தேர்ந்தெடுத்து மாமன்றத்தில் பர்மிஷன் வாங்கி நடத்தக்கூடிய இடத்துலையே ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் வந்து அப்பளம் மாதிரி நொறுக்கி போட்டு புல்டோசர் வச்சு இது பண்ணுறது. கோடம்பாக்கத்தில் அப்படி தான். இதுக்கு முன்னாடி அப்புறப்படுத்தும் போது ஒரு பழ வைக்கிற அம்மா வந்து இந்திரான் மதிப்புமிக்க அவங்க இறந்து போகிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு முரட்டுத்தனமான ஒரு கடுமையான ஒரு அதிகார திமிரை வந்து இன்னைக்கு மாநகராட்சி காட்டிகிட்டு இருக்கு.
ஏழை மாணவர்கள் தான் கார்பரேஷன் பள்ளியில் நிறைய படிக்கிறாங்க. வறுமை கோடு கீழே இருக்கிற மாணவர் தான். அதை வந்து ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குதுன்ற ஒரு காரணம் காட்டி கொஞ்சம் கொஞ்சமாக மூடுற வேலையை செய்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஆசிரியர்களை வந்து போடணும். ஓராசிரியர் பள்ளி, ஈராசிரியர் பள்ளின்றது நிறைய இருக்கும். இப்போ 100 மாணவர் இருப்பாங்க, அங்கே கூட ஓராசிரியர் ஈராசிரியர் தான் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து இவங்க முறையோட வந்து புதிய ஆசிரியர்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்து அங்கே அந்த பள்ளிகளை வந்து இன்னும் தரம் உயர்த்தணும். அரசு பள்ளிகள் தரம் உயர்ந்தால் தான் தனியார் பள்ளியில் போகிறதுக்கான மோகம் குறையும் மாணவர்களுக்கு. இது அவங்களுடைய அந்த அடிப்படையான பொருளாதாரத்தையே வந்து சரி பண்ணும். ஏழை எளிய மாணவர்லாம் வந்து தனியார் பள்ளியில் போய் படிக்க முடியாது. அதனால் வந்து அந்த நாளில் வந்து 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ளே வந்து இப்போ பள்ளிகள் இருக்கணும். அப்போ தான் அந்த மாணவர்கள் வந்து ஈஸியாக போவாங்க வருவாங்க. அந்த இடைநிற்றலை வந்து தடுக்கணும். அந்த பள்ளி படிப்பு தான் வந்து ஒரு குடும்பத்துக்கு அஸ்திவாரம். அதையே இவங்க வந்து ஆட்டி பார்க்குற மாதிரி அந்த அரசு பள்ளிகளை வந்து ஸ்ட்ரென்த்து இல்லை, கூடுமான வரைக்கும் வந்து அதில் வந்து இவ்வளோ பசங்க வரணும் அப்படின்ற மாதிரி வந்து அதுக்கான முயற்சி என்ன? அரசாங்கம் வந்து அரசு பள்ளிகளை பாதுகாக்கிறதுக்கான முயற்சி என்னன்றது பண்ணலையே. அது பண்ணாமையே வந்து நாங்கள் ஸ்ட்ரென்த்து கம்மியாகுது மூடிடுறோம் அப்படின்னு ஒரு காரணம் வச்சு மூடணும்னு அர்த்தம்.
இந்த விடியல் அரசு திமுக அரசு பார்த்தீங்கன்னா ஆட்சி பொறுப்பேற்று கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு மேலேயே தாண்டிடுச்சு. ஆனால் சென்னை மாநகராட்சியில் போன வாட்டி வரும்போது என்ன சொன்னால் சிங்கார சென்னைன்னாங்க. சிங்கார சென்னை இப்போ 2.0. இப்படி சென்னைக்கு பேரை மட்டும் தான் 2.0 1.0ன்ற மாதிரி தான் போகிறாங்களே தவிர, ஆனால் சென்னையோட அடிப்படை விஷயங்கள் எதுவுமே வந்து பெருசாக மாற்றம் அடையலை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி புது பிரச்சனைனா சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா வார்டுகளும் கிட்டத்தட்ட 200 வார்டுகள் இருக்குது. எந்த வார்டுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து ஒரு அரசு அந்த இதில் இல்லை, எல்லாமே வந்து ஒரு தனியார் மையத்தை நோக்கி போகுது. இதே போன திமுக இந்த போன ஒரு வருட காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரூப் கடைசி தேர்வு இருக்கக்கூடிய குரூப் டி அதில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து ப்ரைவேட்டுக்கு மாற்றினாங்க. அந்த மாதிரி எல்லாமே ப்ரைவேட்டை நோக்கி போகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளை மூடுற சென்னையில் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 7 பள்ளிகளை மூடுறாங்க. இது வட சென்னையில் மட்டுமே அந்த 7 பள்ளிகள் அடங்குது. இன்றைக்கி வட சென்னையோட நிலைமை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள் தான். முழுக்க முழுக்க அந்த அரசு உதவி பெறும் திட்டங்களை நம்பியும் அந்த அரசோட உதவிகளை நம்பி தான் நிறைய குடும்பங்கள் இன்றைக்கும் செயல்படுது. ஆனால் அந்த பள்ளிகளை மூடுறதை பார்த்தீங்கன்னா அவங்களோட படிப்போ வாழ்வாதாரமோ என்னவான்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அந்த கேள்விகளுக்காகவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போன ஏடிஎம்கே பீரியடில் இருக்கும்போது சொத்து வரி உயர்வுக்கு வந்து இதே திமுக ஆட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா வலுவான ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. கொரோனா டைமில் கூட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா டிஸ்டன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிலாம் வந்து போராட்டத்தை நடத்தினார். ஆனால் இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா அதே நம்ம திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து வரி உயர்வு, இந்த இபி கட்டணம் உயர்வு எல்லாமே கொண்டு வராங்க. மத்திய அரசு கொண்டு வர திட்டங்களை வந்து ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம்னு வெளியே தான் சொல்கிறாங்களே தவிர, ஆனால் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக எல்லா திட்டத்தையும் வந்து ஏற்கிற வேலையை தான் பார்க்குறாங்க. சென்னை மாநகராட்சி இருக்க இருக்க எவ்வளோ எவ்வளோ மோசமாக போக முடியுமோ அவ்வளோ மோசமான போகிற நிலைமையில் தான் இருக்குது.
இன்றைக்கி மாநகராட்சி உட்பட்ட கிட்டத்தட்ட 12 பள்ளிகளை மூடுறதுக்கான இது கொடுத்துருக்காங்க. அதோட தொடர்ச்சி ஒரு 5 பள்ளிகளை மூடியிருக்காங்க. இதே பள்ளிகளை மூடுவதற்கான என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, போதிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்னு. ஒரு அரசோட கடமை என்னவா இருக்கணும்? ஒரு போதிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்னா அது உருவாக்கணும். இதே காரணம் சொல்லி மூடுறதுக்கான சூழல்னா இன்றைக்கி பள்ளிகளை தனியார் மயமாக்குது. நீ தனியார் பள்ளிகளை யார் போய் படிக்க முடியும்? யார்கிட்ட தான் காசு இருக்கோ அவங்களால தான் போய் படிக்க முடியும். காசு இல்லாதவன் படிக்க முடியாது. அப்போ இந்த சூழலை உருவாக்குது அரசு. இது சமூக நீதி அரசா? கிடையாது. அப்போ நீங்கள் தனியார் பள்ளிகளை ஊக்குவிக்கிறதுக்காக அரசு பள்ளிகளை மூடுறத ஒருபோதும் ஏற்க முடியாது. அதுவும் மாநகராட்சி பள்ளிகளில் பெரும்பாலும் யாரை படிக்க போகிறாங்கன்னா ஏழை எளிய மாணவர்கள் தான். கிட்டத்தட்ட அவங்க வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா பழம் விற்கிறவங்க, ரோட்டில் எட்டி சொல்கிறவங்க, ரொம்ப தினக்கூலிகள் வீட்டு பசங்க தான் போய் மாநகராட்சி பள்ளியில் படிக்க போகிறாங்க. இன்றைக்கி அந்த பள்ளிகளெல்லாம் மூடி அவங்களோட கல்வி கனவை வந்து சுக்குநூறு ஆக்குறது இந்த மாநகராட்சி. இதை ஒருபோதும் ஏற்க முடியாது. இன்றைக்கி வந்து மாநகராட்சியில் வந்து ஸ்ட்ரென்த்து வரலன்றாங்க, ஆட்கள் வராங்க. ஆனால் அதே இடத்துல எப்படி தனியார் பள்ளிகளுக்கு ஆட்கள் வருது? அப்போ இது திட்டமிட்டு வந்து அரசு பள்ளிகளை ஒழிச்சிட்டு தனியார் பள்ளிகளை ஊக்குவிக்கிறதுக்கானது தானே. மாற்றுத்திறனால இருக்கக்கூடியவங்க அவங்க கடை வச்சா அதுக்கு வந்து இங்கே இருக்கிற போலீஸ்காரங்க, அதிகாரி, இந்த ஏடிஎம்கே DMK ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாருக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதாவது ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு சமூகத்தில் ஒரு வேலையை சொந்தமாக ஒரு வேலையை இது பண்ண முடியாதனால அரசு வந்து ஒரு கடை போடுறதுக்கு இதுக்கான ஒரு நிதி உதவிலாம் தருது, அதில் போடுறாங்க. அதை வந்து அவங்க வாழ்க்கையில் இப்படி மண்ணள்ளி போடுறதெல்லாம் எந்த விதத்திலும் ஏற்க முடியாது.
மாநகராட்சி டெவலப் பண்ணட்டும், நாங்கள் வேணான்லாம் சொல்லலை. அவரு நம்ம தமிழக முதல்வர் வந்து சிங்கார சென்னையாக மேயராக இருக்கப்ப சிங்கார சென்னையாக கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அது வந்ததுனால தான் இந்த ஒப்பந்த தொழிலாளர்களாக இன்றைக்கி மாநகராட்சி ஊழியர்கள் இருக்காங்க. சிங்கார சென்னையை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் மேயராக இருந்து பேசப்பட்ட அந்த காலகட்டத்திலேருந்து இந்த வரைக்கும் மாநகராட்சி ஊழியர்களை பர்மனெண்ட் பண்ணவே இல்லை. எல்லாருமே ஒப்பந்த ஊழியர்களாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க மரணக்குழி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மரணக்குழின்னு ஒன்று, மரணம் நம்ம கழிவுகளை எடுக்கிறது, அந்த கேஸ் அடித்து மரணக்குழியில் எத்தனை பேர் இறந்து போகிறாங்க. 26 வயது கோபின்றவர் போன வாரத்தில் இறந்தார். அப்போது தமிழக அரசு இந்த என்ன கொடுத்தது, அந்த குடும்பத்துக்கு என்ன இது பண்ணுது? எதுக்காக மரணக்குழி? அது மிஷின் இருக்கு இல்லைங்களா, விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, சிங்கப்பூர் சென்னை ஆக்க போகிறேன்லாம் சொல்லி பண்ணிட்டு இருக்கப்போ அந்த விஞ்ஞானத்தை கொண்டு வந்து அந்த மரணம் அந்த சாக்கடைகளை அள்ளலாம்ல, மனிதனை ஏன் உள்ளே இறக்கணும்? அதுதான் எங்களுடைய, அதுக்காகவும் நாங்கள் போராட்டங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
கட்சியுடைய மாநில தலைவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள்.
மக்களுக்காக தான் ஒரு போராட்டமே தவிர மற்றபடி தனிநபர் எங்களுக்காகலாம் கிடையாது.
நம்முடைய ஆர்ப்பாட்டம் காவல்துறை அனுமதிக்கப்பட்ட இடம் என்று அருகாமை இடத்தை தெரிவிக்கிறார்கள்.
தமிழக அரசு சொன்ன வாக்குறுதிகளை அனுமதிங்க, அந்த ஒப்பந்த ஊழியர்களை பர்மனெண்ட் ஆக்குங்க, அவங்களுக்கு 28,000 ஊதியம் கொடுங்க.
எனவே நம்முடைய மாநில தலைவர்களுடைய வேண்டுகோளை அறிவுறுத்தலையும் அடிப்படையில் நாம் காவல்துறை அனுமதிக்கப்பட்ட அந்த இடத்திற்கு ஆர்ப்பாட்டத்திற்கு செல்ல இருக்கிறோம்.
இன்னைக்கு வந்து அந்த தொழிலாளர்கள் வந்து பர்மனெண்ட் இல்லாத தொழிலாளர்கள் வந்து தனியார் மயமாக்குற தொழிலாளர் 15,000 ரூபா சம்பளம், குப்பை வர்றவங்க தெருவா, அவங்களுக்கு பிஎஃப்பிஎஸ்சிலாம் போயிட்டா ஒரு லீவ் போட்டால் கூட அவங்களுக்கு சம்பளம் கிடையாது.
எனவே தோழர்கள் அப்படியே வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
8,500 ரூபா தான் அவங்களுடைய சம்பளமாகவே இருக்குது. அதை வச்சு என்ன பண்ண முடியும்? அந்த குடும்பத்தை எப்படி நடத்த முடியும்? பள்ளிகள், அரசு பள்ளிகளும் இப்போ மூடிட்டு வராங்க. தனியார் பள்ளிகளை ஊக்கப்படுத்துறதுக்காக தமிழக அரசு பள்ளிகளே, மாநகராட்சி பள்ளிகளெல்லாம் மூடிட்டு இருக்கு. துரைப்பாக்கத்தில் மூடி இருக்கு, நிறைய பள்ளிகளை மூடி இருக்கு. அதெல்லாம் கண்டிச்சுக்கு தான் நாங்கள் இந்த பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோங்க.
சென்னை நகர மழைக்காலங்களில் காவா அங்கே வந்து சரி மழைநீர் வடிகாரை வந்து இப்போ சரி பண்ணாங்க. அது இன்னும் 100% சரியாகாமல் அங்கங்கே துண்டு துண்டாக சரியாகாமல் அங்கங்கே இருக்குது. இது நகரம் முழுவதும் இருக்குது, இங்கே மட்டும் இல்லை, நகரம் முழுவதுமே எல்லா வார்டுலேயுமே இருக்குது இந்த பிரச்சனை. கேபிள் நிற்கிது, ஒயர் நிற்கிது, இந்த மாதிரி ஏதாவது துண்டு துண்டாக நிற்கிது, தவறி விழுந்துடுறாங்க, அதில் காலமாயிடுறாங்க. அதெல்லாம் நிறைய விபத்து நடக்கிறதுக்கு உண்டான எல்லா சான்சஸும் இருக்குது.
மோடி 2014 வந்து ஆட்சி பொறுப்பேறும் போது மோடி சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா வளர்ச்சி தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 சகாப்தத்தை முடிச்சிட்டாரு. முடிச்சு என்ன பெரிய இந்தியா வளர்ச்சி அடைஞ்சிச்சு. இந்தியாவோட வந்து பார்த்தீங்கன்னா வறுமை அந்த குடியிருப்பு பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க வந்து ரொம்ப மோசமாக தான் போகுது. இந்தியாவோட வளர்ச்சி தான் எதுவுமே கிடையாது. அதே தான் வந்து இன்னைக்கு வளர்ச்சின்ற பாதை யாருக்கான வளர்ச்சியாக இருக்கணும்? நீங்கள் வட சென்னையில் இருக்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா வட சென்னை முழுக்க முழுக்க ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள் தான். ஒரு 70 to 80% வந்து ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள் தான். அவங்களுக்கு என்ன வளர்ச்சி வந்துச்சுன்னு சொல்லி கேட்கணும். இதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து இப்போ உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றார். பொறுப்பேற்ற என்ன சொன்னார்னா, எல்லா வார்டுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டு உருவாக்கி தருவேன், விளையாட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் எங்கேயுமே உருவாகலை. வட சென்னைக்குள்ளே இருக்கிற எல்லா கிரவுண்டையுமே அந்த கிரவுண்டு தான் சரி பண்ணுறாங்களே தவிர புதுசாக எந்த கிரவுண்டையும் உருவாக்கலை. புதுசாக எந்த இடத்தையும் கண்டுபிடிச்சி ஏதோ ஒரு வார்டில் கூட புதுசாக ஒரு பார்க்கோ அவங்க அந்த அந்த ஸ்போர்ட்ஸ் டெவலப் பண்ணுறதுக்கான எந்த ஒரு இதையுமே வந்து இந்த கவர்மெண்ட் கொண்டு வரல. வளர்ச்சின்றது யாருக்குன்னு வளர்ச்சின்ற போனோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா குடிசை மாற்று வாரியங்களும் எடுக்கிறாங்க. இந்த கரையோரமாக இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து அகற்றுறாங்க. அகற்றி யாருக்கு தரப்போகிறாங்க? நமக்கெல்லாம் தெரியும் உலக வங்கி என்ன முடிவு பண்ணியிருக்கு. உலக வங்கி சொல்கிறதா இந்திய அரசு கேட்க போகுது, இந்திய அரசு சொல்கிறதா இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டை கேட்க போகுது. அதனால் வளர்ச்சின்றது இந்த உழைக்கும் மக்களுக்கோ அடித்தட்டு மக்களுக்கு கிடையாது. பெரிய பெரிய முதலாளிகளுக்கான வளர்ச்சி தான் சென்னையை மாற்றுறாங்க. ஒன்றும் இல்லை, இந்த சென்ட்ரலுக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த மெட்ரோ ட்ரெயின் அந்த இடம் வந்து ஒரு பெரிய இடம். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இப்போ மெட்ரோவோட பார்க்கிங் மட்டும் தான் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. மெட்ரோவோட பார்க்கிங்கும் இந்த சென்ட்ரலோட பார்க்கிங் தான். இதுக்கு முன்னாடி பல நிறைய இந்த மாதிரி சிறு குறு கடைகள்லாம் இருந்தது, எல்லாத்தையும் ஒழிச்சு தான் என்ன பண்ணியிருக்காங்க. அதனால் வளர்ச்சின்றது பொதுமக்களுக்கான வளர்ச்சியாக இருக்கணும். அரசுக்கு யார் கஜானா கொடுக்குறாங்களோ, அரசுக்கு யார் வந்து சைடில் உதவுறாங்களோ, பணத்தை கொடுத்து உதவுறாங்களோ அவங்களுக்கான வளர்ச்சியாக இருக்கக்கூடாது.
சென்னை உருவாக்குனது யார்? இங்கே இருக்கிற இந்த ஸ்கைவாக்கில் இருக்கவனா இல்லை இஏல இருக்கவனா? கிடையாது. இங்கே இருக்கிற தொழிலாளிகள் தான் சென்னையை உருவாக்குனாங்க. இந்த தொழிலாளிகள் எங்கே போவாங்க? இங்கே தான் வேலை பார்க்க முடியும், இங்கே தான் தெருவோரத்தில் வேலை பார்க்க முடியும். இந்த தெருவோர கடைகளை அப்புறப்படுத்த, அதுவும் இந்த 2.0 சென்னை அழகாக்குறேன்னு சென்னைக்கே அவங்க தான் அழகு தெருவோரத்தில் இருக்கவங்க. இன்றைக்கி அவங்கள அப்புறப்படுத்துறதெல்லாம் சரியாக கிடையாது அப்படின்றது தான்.
கேட்டால் ஸ்ட்ரென்த் இல்லது, அது வந்து வாழ்வாதாரம் இல்லை, பொருளாதாரம் இல்லை. இவங்க பொருளாதாரம் ஒதுக்கணும், அந்த பொருளாதாரம் ஒதுக்குறது கிடையாது. இவங்க மாமன்ற கூட்டத்தில் பள்ளிக்கூடத்துக்குன்னு பொருளாதாரம் நிறைய ஒதுக்குறது கிடையாது, டீச்சர் போடுறது கிடையாது, அந்த பள்ளிக்கூடத்தை பராமரிக்கிறது கிடையாது. மூடுற வழியால் தான் இவங்க செய்கிறாங்க.
இவங்க சொல்கிறத வச்சு பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகள் வந்து சென்னை மாநகராட்சியில் வந்து இன்னுமே சரி பண்ணாமல் இருக்குது. நிறைய நாங்கள் மனு கொடுத்துட்டோம், நிறைய போராட்டங்கள் நடத்திட்டோம். ஆனால் எந்த போராட்டத்துக்குமே எந்த மனுக்குமே அவங்க வந்து பதில் அளிக்கலை, எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்ற மாதிரியான தகவல்கள் தான் இந்த போராட்டத்தில் கலந்தவங்க சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து என்கிட்ட என்ன பதில் இருக்குன்னு தெரியல. பட் இதுக்கு மாநகராட்சியும் நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் பதில் சொல்லணும். இந்த கோரிக்கையை அவங்க நிறைவேற்றணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இதில் இவங்க பேசின சாலை வியாபாரிகளை பற்றி நம்ம ஒரு தனியாக ஒரு வீடியோ பண்ணணும். ஒரு டிடி ரிப்போர்ட்ன்ற பேரில் நம்ம டீம் வந்து ஒரு தனியாக ரிப்போர்ட் வீடியோவை நம்ம பண்ணணும். அதையும் பாருங்கள். அதையும் உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு கருத்து இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.